அப்பா அங்கே என்ன பண்ற முடிஞ்சா நீ வந்து புடிப்பா கொஞ்சம் எங்கிட்ட விளாடுவா வருவியா வரமாட்டியா வரலன்னா உன் பேச்சு காக்கா குட்டி போனா உனக்கு குழப்பு ஏறி போச்சே வந்த நாலு ஊசி போறேன் அப்பதான் நீ அடங்குவ எது கூப்பிட்டான் கூப்பிட்டு உள்ள ஓட்டான் என்ன விஷயமா இருக்குன்னு தெரியலே என்னடா அது இனி பூச்சி வச்சிருக்க பயமா இருக்கா கீழே போடுறா கீழே போறான் அப்படின்னா நீ எனக்கு ஊசி போட மாட்டேன்னு சொல்லு அப்பதான் கீழே போடுவா எனக்கு பிடிச்சி வச்சுட்டு எனக்கு பயமா காட்டுறா போறாட்டா உனக்கு பெரிய ஊசி ஒரு வழியா அந்த ஹாஸ்பிட்டல் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போகணும்டா சாமி போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன ஒரு விளையாட்டு விளையாட்டு போவோம் ஃபயர் அலாரம் அங்க இருக்கு போயிட்டு அழுத்தி விட்டுட்டு வெளிக்கு பாப்போம் என்ன நடக்கும் ஜாலியா யாரோ ஃபயர் அலாரத்தை அழுத்திட்டான் ஓடு ஓடு போயிட்டு ஆப்போம் நஸ்து போப்பா நான் தான் ஃபயர் அலாரத்தை நான் எப்படி இருந்துச்சு ஜாலியா இருந்துச்சா எப்படி நான் ஊசி போடக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஊசி போட்டீங்களா அதுதான் நஸ் நம்ம சொல்றதே கேட்க மாட்டான் இன்னொரு ஊசி உனக்கு போட்ட வேண்டியதுதான்